Hi friends, welcome to Santhiya's Kitchen. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கொஞ்சம் வெளியில் கிளம்பிட்டேங்க. அதை நம்ம வந்து சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிற முடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரத் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லஞ்ச் வேணாமா, நான் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன்னா, சரி கடகடன்னு எழுந்து டிஃபன் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம கிளம்புறதுக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கிளம்பலான்னு சொன்னால், செஞ்சு வச்சதுக்கப்புறம் அவனுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சாப்பிடாமே போயிட்டான். என்ன பண்ணியிருக்கேன்னு காமிச்சிட்டு நானும் அப்படியே கோவில் கிளம்புறேங்க. இது பார்த்தீங்கன்னா கோதுமை சேமியா வரும் பார்த்தீங்களா, அதில் பண்ண சேமியா உப்புமா. அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து வேர்க்கடலை சட்னி பண்ணேங்க. இதான் பண்ணேன். கொஞ்சம் பிஃபோராக எழுந்திரிச்சு கிளம்புறதுக்கு இல்லாமல் இன்னைக்கு லேட்டாக எழுந்திரிச்சிட்டான், அதனால சாப்பிடாமே கிளம்பிட்டேன். நைட் வந்து லேட் ஆகிடுச்சு, நிறைய எழுதுற ஒர்க் பண்ணிட்டு இருந்தான், லேட் ஆகிடுச்சு, அதனால சாப்பிடாமே குடுகுடுன்னு கிளம்பிட்டேன். இப்போ நாங்களும் வந்து கிளம்ப போகிறோம். 7:30 ஆகிடுச்சு. எங்கே போகிறேங்கிறத நீங்களும் என் கூட வந்து பயணம் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க போகலாம்.
கடகடன் வந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2 கோவிலுக்கு நான் பிளான் பண்ணியிருந்தேன். அதாவது ஏதாச்சும் ஒன்றுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று இங்கேயே இருக்க ராமானுஜர் இருக்கார் இல்லையா, ஆதிகேசவ பெருமாள் கோவில், அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா வந்து சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்க நரசிம்ம பெருமாளை போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்ம நரசிம்ம பெருமாளையே பார்க்கலான்னு சொல்லிட்டு சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு, எஸ்பி கோவிலுக்கு. அங்கே போயிட்டு இறங்குனதுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்தோம்னாலே ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட்லேயே பார்த்தீங்கன்னா பாடலாத்ரி நரசிம்மர் கோவிலுங்க. ரொம்ப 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 பழமையான கோவிலும் கூட, ரொம்ப இனிமையான கோவிலும் கூட, ரொம்ப அழகான கோவிலும் கூட. கோவிலுக்குள்ளே போயிட்டு சுவாமிக்கு வந்து துளசி, அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து தாமரை மலர் வாங்கிட்டு இருந்தேன். வாங்கிட்டு மூவ் பண்ணும்போது ஒரு அம்மா வந்தாங்க. வந்து என் கையை பிடிச்சிட்டு எனக்கு ஒரு முழம் பூ வாங்கி தரியாமான்னு கேட்டாங்க. மெரூன் கலர் சாரீ கட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க தான். எனக்கு ஒரு செகண்ட் ஒன்றுமே புரியல. சரி நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என்ன பூ வேணும்னு கேட்டேன். முல்லைப்பூ அப்படின்னாங்க. அதை வாங்கி கொடுத்தேன். அப்புறம் என் கையை பிடிச்சிட்டு நீ நல்லா இருப்பம்மா அப்புறம் நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட ஆசீர்வாதங்கள்லாம் வாங்கினேன். என்னால் அதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு. பேசிட்டு நீ நல்லா இருப்ப, உன் நல்ல மனசுக்கு வந்து இறைவன் உன் கூடயே இருப்பார் அப்படின்னு ரொம்ப வாழ்த்துனாங்க. எனக்கு ரொம்ப கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பிளெஸ்ஸிங்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாகவும் ஆனந்தமாகவுமே எனக்கு இருந்தது. அப்புறம் அவங்க கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு நான் போகினேன். அவங்க பேர் நான் கேட்டேங்க அதுக்கு முன்னாடி, உங்கள் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டிருந்தேன். மாணிக்கவல்லின்னு சொல்லியிருந்தாங்க. நரசிம்மர் போயிட்டு தரிசனம் பண்ணும்போதெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஆனந்த கண்ணீர் எனக்கு வந்துட்டே இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தார். அங்கே ஆண்டாள் அன்னையும் இருக்காங்க. அவங்களையும் தரிசனம் பண்ணிட்டு மகாலட்சுமி தாயாரை தரிசனம் பண்ணிட்டு அப்போ அவங்களுடைய பேரை வந்து நான் நிமிர்ந்து பார்த்தேன். அபிலாஷ வள்ளி அப்படின்னு போட்டிருந்தது. பேர் கரெக்டாக சொல்கிறேன்னு தெரியல, ஆனால் வள்ளின்னு தான் முடிஞ்சது. எனக்கு ஒரு மாதிரி ரெண்டுமே கனெக்ட் ஆன மாதிரி இருந்தது. மாணிக்க வள்ளி, அபிலாஷ வள்ளி, என்னடா இது. அந்த கோவிந்தர் கோவிலுக்கு, அதாவது பார்த்தசாரதி பெருமாள் கோவிலுக்கு போகும்போது ஒருத்தர் ஒரு ஜென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 50, 60 வயது இருக்கும். நாமம் போட்டுட்டு வந்து பஸ் ஸ்டாப்ல இறங்கும்போது அவங்க என்னையும் என் தங்கச்சியும் பார்த்து ட்வின்ஸான்னு கேட்டுட்டு என் கையில ஸ்வீட் குடுத்துட்டு, God bless you, வாழ்க வளமுடன் சொல்லிட்டு போனாங்க. இந்த கோவிலுக்குள்ள போம்போது இந்த அம்மா எனக்கு பூ வாங்கி குடுன்னு கேட்டுட்டு, "நீ நல்லா இருப்பம்மான்னு" சொல்லிட்டு போனாங்க. ஏதோ ஒரு கனெக்டிங் இருக்கா மாதிரியே இருக்கு. இந்த இயற்கையாகிய இறைவனா, இல்ல இறைவனாகிய இயற்கை எனக்கு வந்து வாழ்த்திட்டே இருக்கா மாதிரி இருக்கு. மனசுல உள்ள பாரம் எல்லாம் குறைஞ்சு அவ்ளோ ஒரு சந்தோஷமா இருந்ததுங்க எனக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த போர்டுல கோவிந்தருடைய 10 அவதாரங்கள் வந்து வச்சிருக்காங்க. நீங்க இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்களா? இங்க பக்கத்துல யாருனா இருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே உங்களுக்கு என்ன அவதாரம் பிடிக்கும்னு வந்து மறக்காம சொல்லுங்க. எனக்கு வந்து நெறைய அவதாரங்கள் பிடிக்கும். அதுல ஸ்பெஷலா நரசிம்மர் அவதாரம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய பக்தருக்காக தாமதிக்காம தூண்ல வந்து அவதரித்து வந்தார் இல்லையா? அதனால ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒரு ஸ்லோகம் இருக்குங்க. சமஸ்கிருதத்துல இருக்கும். அதுக்கு வந்து தமிழ் விளக்கம் வந்து நான் வந்து மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன். நான் சொல்றேன். கண்டிப்பா இத வந்து நீங்க மனசார நெனச்சு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்க நெனைக்கிற காரியம் உண்மையா இருந்தா கண்டிப்பா நடக்கும். பக்தி அற்றவர்களால் அடைய முடியாதவனே, தாயின் கர்ப்பத்தில் அவதரித்தால் தாமதமாகும் என்று தூணில் அவதரித்தவரே, நினைத்த மாத்திரத்தில் பக்தர்களின் துன்பத்தை போக்குபவனே, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனே உனது திருவடியை சரணடைகிறேன். அப்படிதாங்க இன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு அவருடைய திருவடியை பார்த்தேன். அவர் வந்து இன்னைக்கு அவ்வளோ அழகா இருந்தாரு. நல்ல ஒரு பச்சை நிற பட்டு வேட்டி, அதுக்கு வந்து வயலட் கலர்ல வந்து பார்டர், அந்த நெற்றி கண்ணை வந்து திறந்து காட்டுவாங்க பாருங்க. அடடா! அப்படி இருக்குங்க. அந்த பாறையில தான் இருக்கா மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகா இருக்கும். அப்படியே நடந்து அதெல்லாம் ரசிச்சுட்டு வந்து அந்த இடத்துல உட்கார்ந்தேங்க கொஞ்ச நேரம். அப்படியே சூப்பரா இருந்தது. அப்படியே அந்த பாறைகளுக்குள்ள இருந்து நரசிம்மர் வந்து நம்மள இழுத்துட்டு போயிட மாட்டாரா? இந்த பூமியில வந்து வாழ்றது வந்து கொஞ்சம் பாரமான மாதிரி ஆயிடுச்சுங்க மனசு. எப்படி சொல்றது? கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிருச்சு வாழ்க்கைய பத்தி நினைக்கிறேன் எனக்கு. இந்த ஒரு வீடியோ பத்தாதுங்க கோவிந்தர பத்தி பேசணும்னா நான் பாட்டு பேசிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் அவதாரம் ரொம்ப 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 பிடிக்கும். தனக்காக வாழவே மாட்டார் அதுல வந்து. அதுல வந்து அவ்ளோ தியாகம் இருக்கும். ஆனா அது வெளியிலேயே தெரியாது இல்லையா? ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவர் ஆசைப்பட்டவங்கள கல்யாணம் பண்ணிக்க முடியாது. மாறாக அவங்கள ஆசைப்பட்டவங்கள அவர் கல்யாணம் பண்ணிப்பாரு. நெறைய இழப்பாரு. தாய பிரிஞ்சு வாழுவாங்க. ரொம்பவே கஷ்டமா இருக்கும் எனக்கு கோவிந்தர நெனச்சு, அந்த ஒரு அவதாரத்த நெனச்சு, கடவுள நெனச்சு, கடவுள் பட்ட கஷ்டத்த நெனச்சு கண்ல கண்ணீர் வரும்னா, எனக்கு அந்த அவதாரம் வந்து எப்பவுமே வந்து ஃபீல் பண்ணுவேன். ஸ்பெஷலா பார்த்தீங்கன்னா, திரௌபதி அம்மாக்கும் அவருக்கும் உள்ள ஒரு அன்பு இருக்கு இல்லையா? ஆண் பெண் நட்பு வந்து அவ்ளோ அழகா வந்து அதுல சொல்லியிருப்பாங்க. அதனால எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து கரெக்ட்டா இருந்தா ஆண் பெண் நட்பு வந்து அழகா கொண்டு போலாம் அப்படிங்கிறத வந்து அப்பவே வந்து கிருஷ்ணரும் திரௌபதி அம்மாவும் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. அங்கேயே வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு திருப்தியா வந்து கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you.